வணக்கம். மீண்டும் ஒரு புதிய கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன் நண்பர்களே. ஆம், யாழ்ப்பாணத்தில் Keells திறந்துட்டாங்க ஓடியாங்கன்னு கூவிக்கொண்டிருக்கும் இந்த ஒரு சில யூடியூபர். இனிமேலும் இப்படி ஒரு வீடியோ நான் பார்க்கப்படாது, அதுதான் உண்மையை சொல்கிறேன் நண்பர்களே, கோவிக்கக்கூடாது. ஒரு சிறிய தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. எப்படி என்ன பார்த்த மாதிரி இருந்தால், நீங்கள் மொக்கு பயல்கள் யூடியூபர்கள் அங்கே இருந்து இந்த Keells என்ற ஒரு கடையை பெரிய அளவில் பப்ளிக் ஆகிட்டீங்க, உலக பப்ளிக் ஆகிட்டீங்க. யாழ்ப்பாணத்தில் Keells 91ஆம் ஆண்டு இந்த கடையை கொழும்பில் திறக்கப்பட்டது, முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட முதல்ல திறக்கப்பட்ட கடை 91ஆம் ஆண்டு. ஸோ அப்போவே இப்படி ஒரு விடயம் நடந்ததே இல்லை. இந்த கடைக்கு அப்போ ஒரு மரியாதை அப்போ கிடைச்சதே இல்லை. இப்போ உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்கீங்க அந்த கடைக்கு. அதாவது ஒரே ஒரு விடயத்தை உங்களை யூடியூபர் மேல் தயவு செய்து புரிந்து கொள்ளணும். அது இதில் இந்த கடை திறந்ததால் மகிழ்ச்சி. நானும் அந்த நாட்டு அந்த ஊரெல்லாம் பிறந்த நான், யாழ்ப்பாணத்தில் பிறந்த எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா அந்த காலத்தில் எங்களுக்கு இப்படி ஒரு கடை இல்லை, அதுக்காக நான் பொறாமப்படையில்லை, மகிழ்ச்சி அடைகிறேன் இப்படி ஒரு கடை இருக்குன்றது. ஆனால் இந்த கடையின் உரிமையாளரை எங்கேன்னு தேடி பார்த்தேன், சும்மா யூடியூப் கூகுள் அங்கே இங்கேன்னு தேடி பார்த்தேன். தேடி பார்க்கல 91ஆம் ஆண்டு கொழும்புல திறக்கப்பட்ட கடை. அதாவது இது இந்த மெயின் ஆள் வந்து ஒரு சிங்கள ஆள், அதாவது அதில் கிடக்கிறது தான் சொல்கிறேன். அதாவது இந்தியன் முதலீடு, ஸோ இந்தியன் முதலீடு போட்டு உருவாக்கப்பட்ட என்று பல விஷயங்கள் அப்போ நடக்கப்பட்டது. ஸோ என்ன இருந்தாலும் இதுக்கும் தமிழர்களுக்கும் எள்ளளவு கூட அந்த சொத்துக்கு உரிமை இல்லை. அதாவது தமிழற்ற ரத்தத்தை உறிஞ்சி அப்படியே நேர சிங்கள தேசத்துக்கு அந்த பைப்லைனாக போகிற மாதிரி எனக்கு ஒரு அபிப்பிராயம் தோற்றம். நிச்சயமாக புள்ளையண்டா கருத்தில் எழுதையா ஒரு எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படி குத்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் Keells திறந்துட்டாங்க, யாழ்ப்பாணத்தில் Keells திறந்தாங்கன்னா கத்தி கொண்டிருக்கும் ஒரு சிலருக்கு, அதாவது ஒன்று ஒன்று நீங்கள் யோசிச்சிங்களா? இங்கே உண்மையாக சொல்லப்போனால் இதுக்கு முன்னம் அங்கே உள்ள சின்ன சின்ன வணிகம், அதாவது சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கிறார்கள். பக்கத்தில் யாழ்ப்பாணத்தில் சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்காங்க. கச்சாங்க விற்கிற கிழவிலேருந்து அதாவது உருளைக்கிழங்கு விற்கிற கிழவன் வரையும் இப்போ இனி என்ன செய்ய முடியும்? அவர்களை நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்களா? அதாவது அவர்களும் இவ்வளோ காலம் தொழில் செய்கிறாங்க. இப்போ ஒரே ஒரு பெரிய ஒரு கடை வந்ததால் பல பேருக்கு வாழ்க்கை இழந்து போயிருக்கிறார்கள். பல கடைகள் மூடுற கட்டத்தில் வரும். ஸோ இதை புரியாத யாழ்ப்பாணத்து மக்கள், அதாவது எங்கட பக்கத்து நாடு, அதாவது தமிழ்நாட்டில் இருந்து எங்கட தொப்புள் கொடி உறவுகள் ஒரு கொஞ்சம் தள்ளி வந்து டோரால மீனை கொண்டு போட்டாங்கன்னா அதுக்கெல்லாம் பெரிய அளவில் பாராளுமன்றத்தில் கேஸை போட்டு கூத்து போறீங்க. நிச்சயமாக அது வேறு நாடு, நாங்கள் வேறு நாடு, அது வேறு விஷயம். ஆனால் என்ன இருந்தாலும் அவர்கள் தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள். அது ஒரு பெரிய பிரச்சனையாக உருவாக்க எடுக்கிறது அந்த நாட்டில். ஸோ அது கட்டாயம் எடுக்கத்தான் போகணும். அப்படி எடுக்கிற உங்களுக்கு இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள எங்கள் தமிழர்கிட்ட உண்மையாக சொல்ல போனால் லைக்கா விட பெரிய மில்லியனர் இன்னும் இருக்கிறார்கள். ஸோ அப்படி கொத்தவர்கள்ட்ட இன்னும் பணம் இருக்குது. ஆனால் அவர்களுக்கு மட்டும் நீங்கள் 216 பேர் கொழும்பு ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினாலே தடை என்று சொல்லி கூத்தெல்லாம் போட்டுட்டு, ஏன் உங்கள் இந்த என்ன உங்களோட பயங்கரவாத தடை சட்டத்தின் பயத்திலேயே பலர் உங்கள் வாரையில். ஸோ அப்போ அப்படி பல விடயங்கள் நீங்கள் உங்க செய்து கொண்டு திருப்பியும் நீங்கள் சிங்களவர்கள் வந்து அங்கே வந்து கடைகளும் அங்கே வந்து பிஸ்னஸும் அங்கே வந்து வணிகமும் செய்கிறது எந்த வகையில் அழகு? நிச்சயமாக நாடு ரெண்டும் எல்லாம் ஒன்று தான், நாடு ரெண்டில் எல்லாம் ஒன்று தான். இங்கே போய் இங்கே செய்யலாம், இங்கே போய் அங்கே செய்யலாம். ஆனால் கஷ்டப்பட்டு அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களின் பணம் இப்போ எப்படி உறிஞ்சப்பட்டு கொழும்புக்கு போதோ, ஏன் அந்த பணம் அங்கேயே இருக்கிறவனோ அல்லது அங்கே புலம்பெயர்ந்து இருக்கிறவனோ அந்த கையில் அந்த பணம் இருக்கப்படாதுன்றதை என்று ஒரு கேள்வியை வச்சுக்கொண்டு, அதாவது புரிந்து கொள்ளுங்க. இங்கிலாந்தை பொறுத்தவரை நாங்கள் ஒரு KFC ஒன்று திறக்கண்டா கூட அந்த ஊர் மக்கள்கிட்ட வாக்கு கேட்பாங்க. அதாவது நீங்கள் விரும்புகிறீர்களா இதில் ஒரு KFC வாரத்துக்கு ஒரு கிழடு எழுதும் எனக்கு விருப்பம் இல்லை, சத்தம் கேட்கும். இன்னும் ஒரு கேட்கும், நான் பக்கத்தில் கோழி கடை வச்சிருக்கிறேன், அதனால் எனக்கு இந்த கோழி கடை பாதிக்கும் என்று பலர் அப்படி பெட்டிஷன் போடும் பட்சத்தில் அந்த கடை கேஎஃப்சி அங்கே துறக்க விட மாட்டார்கள். அது நாடு, அது நியாயம். ஆனால் உங்க என்ன செய்யுது? அங்கே உள்ள ஏழப்பட்ட ஜீவன்கள் கச்சான் விற்கிறதுலேருந்து உருளைக்கிழங்கு விற்கிற ஜனங்களுக்கு ஒரு கேள்வி இல்லை. நீங்கள் எக்கேடுபட்டா என்ன? முதலாளி மட்டும் முதலாளி ஆகிக்கொண்டே இருப்பான். தொழிலாளிகளோ இல்லாட்டி பிச்சையாக கடை சின்ன சின்ன வேலை செய்கிறவங்களோ அவன் எப்பவும் பிச்சைக்காரன் தான் இருப்பான். அதை மட்டும் யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் யூடியூபர்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த கேள் சென்டர் இந்த இதுக்கு நீங்கள்லாம் விளம்பரம் செய்கிறீங்க, வேறு யாரும் விளம்பரம் செய்யலை. ஸோ நிச்சயமாக நல்ல விடயம். நான் இதில் மனவருத்தமாக ஏதாவது கவலைப்படவில்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் சின்ன சின்ன தொழிலாளர்கள், சின்ன சின்ன கடைகள், அங்கே ஏற்கனவே முஸ்லீம் சகோதரர்கள் கடை வச்சுக்கார்கள், எங்கள்ட தமிழர்கள் கடை வச்சுக்கார்கள், அப்படி பலர், ஏன் சிங்களவர்கள் கடை வச்சுக்காங்க யாழ்ப்பாணத்தில். அவர்கள் இந்த கடை எல்லாத்தையும் ஒரேடியாக அழிச்சு கட்டுறதுக்கு தான் இந்த கடை உருவாகுது. மற்றும்படி நான் இதில் எதிர்ப்பேன் இல்லை. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இனி இனி காலங்களிலாவது முதல் நாட்டில் நிம்மதியாக தமிழர் வாழ்ந்தா பிறகு தமிழர் பகுதியில் தமிழர்களே கடையை துறக்க ஆரம்பிப்பார்கள். ஆனால் எங்களுக்கு அங்கே நிம்மதியும் இல்லை, நல்ல பொசிஷனும் இல்லை, நல்ல இடத்துல நாங்கள் பாதுகாப்பாக வாழ வசதியும் இல்லை. அதுதான் இப்போ இதை விரட்டி கொண்டே சிங்கள ஆட்சியாளர்களோ சிங்கள நாடோ எங்கண்ட இடங்களில் வந்து கடைகளை போட்டு அவர்கள் டெவலப் ஆகி கொண்டிருக்காங்க. இன்று வரையும் யாழ்ப்பாணம் டெவலப் ஆகிறது அவர்களால். ஆனால் எங்கள்ட பணத்தை வச்சு அங்கே டெவலப் ஆக விடுறார்கள் இல்லையன்றது என்று ஒரு தனிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. புரிந்திருந்தா பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கருத்தில் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.